ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த புதிய மாதத்தில் எங்கள் அன்பின் வாழ்த்துக்கள். தேவஜனமே, கடந்த 6 மாதங்கள் தேவன் நம்மளை கண்மணி போல பாதுகாத்தார். இந்த 7வது மாதத்துக்கு நம்ம வந்திருக்கிறோம். பொதுவா 7ன்னு சொன்னாலே ஒரு வாரத்துல 7 நாட்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில பேசின கடைசி வார்த்தைகள் 7 வார்த்தைகள். வெளிப்படுத்தல் புஸ்தகத்துல வாசிக்கிறோம். 7 சபைகளுக்கு தேவன் பேசுகிறார். 7 நட்சத்திரங்களை அவருடைய வலக்கரத்தில் உடையவர்னு வாசிக்கிறோம். 7 குத்து விளக்குகளின் நடுவுல அவர் உலாவுகிறவர். தேவஜனமே, 7 அப்படிங்கிறது பரிசுத்தத்துக்கும் பரிபூரணத்துக்கும் அடையாளம். பரிபூரணமான இந்த 7வது மாதத்துல கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தத்தை வாசிக்கலாம். மத்தேயு எழுதின சுவிசேஷ பகுதி 1வது அதிகாரம் 22வது வசனம்.
தீர்க்கதரிசியின் மூலமாய் கர்த்தராலே உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இதெல்லாம் நடந்தது.
தீர்க்கதரிசியின் மூலமாய் கர்த்தராலே உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இது எல்லாம் நடந்தது. இது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்த தீர்க்க தரிசனம் நிறைவேறுதலை வாசிக்கிறோம். இதுக்கு முந்தின வசனத்தை வாசிக்கலாம்.
அவள் ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார் என்றான்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல மனுஷ குலத்தை மீட்கும்படி வருவார் அப்படின்னு சொல்லிட்டு பழைய ஏற்பாட்டில் அநேகம் தீர்க்கதரிசிகள் முன் அறிவித்திருந்தாங்க. ஏசாயா தீர்க்கதரிசி வாழ்ந்த காலகட்டம் கிறிஸ்து பிறக்கிறதற்கு 600 ஆண்டுகளுக்கு முன்பாக ஏசாயா தீர்க்கதரிசியும் இதை அறிவித்தார். வாசிக்கலாம். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 7வது அதிகாரம் 14வது வசனம்.
ஆதலால் ஆண்டவர் தாமே உங்களுக்கு ஒரு அடையாளத்தை கொடுப்பார். இதோ, ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவாள்.
ஏசாயா தீர்க்கதரிசி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து 600 ஆண்டுகளுக்கு முன்பாக தீர்க்க தரிசனம் உரைக்கிறார். ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள். அந்த குழந்தையுடைய பெயர் இம்மானுவேல். இம்மானுவேல் சொன்னா தேவன் நம்மோடு கூட இருக்கிறார் என்று அர்த்தமாம். தேவஜனமே, இந்த தீர்க்க தரிசனம் நிறைவேறும்படி இது எல்லாம் நடந்ததுன்னு சொல்லி காபிரியேல் தேவதூதன் யோசேப்புக்கு சொல்லுகிற காரியம்தான் இந்த மாதத்துல கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம். தேவ பிள்ளைகள் எல்லாருடைய வாழ்க்கையிலுமே கர்த்தர் ஒரு உயரிய திட்டத்தை வைத்திருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையில எத்தனையோ தீர்க்க தரிசனங்களை ஆண்டவர் தீர்க்கதரிசிகள் மூலமாகவோ ஊழியர்கள் மூலமாகவோ அல்லது வசனத்தின் மூலமாகவோ சொப்பனத்தின் மூலமாகவோ உங்களுக்கு உங்க வாழ்க்கையை குறித்த ஏதாவது ஒரு தீர்க்க தரிசனம் உங்களை குறித்து சொல்லியிருப்பார். அந்த வார்த்தையை கர்த்தர் சொல்லுகிறார், இந்த மாதத்துல நான் உறுதிப்படுத்த போகிறேன்.
அநேக நாட்கள் ஏதோ ஒரு காரியத்துக்காக நீங்க ஏங்கி இருக்கலாம். கர்த்தர் என்னை குறித்து சொன்ன வாக்குத்தத்தங்கள் தாமதமாகிறதே. படிப்பை குறிச்சோ, வேலையை குறிச்சோ, அல்லது தொழிலை குறித்தோ, உங்க திருமண காரியத்தை குறிச்சோ, குழந்தைய குறிச்சோ, நீங்க எந்த அற்புதத்துக்காக காத்திருக்கிறீங்களோ அந்த ஆசீர்வாதத்துக்காக தேவன் ஏதாவது ஒரு வாக்குத்தத்தம் உங்களுக்கு கொடுத்திருப்பார். ஆனா தேவன் அதை இந்த மாதத்துல மறுபடியும் உறுதிப்படுத்துகிறார். தேவஜனமே, ஆண்டவருடைய பிள்ளைகள் தாயோடைய கருவில உருவாகும் போதே அவர்களை முன்குறிக்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனம் எப்படி நிறைவேறுச்சோ அதே போல தெய்வ பிள்ளைகள் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் கர்த்தர் திட்டம் பண்ணி இருக்கிற அந்த தீர்க்க தரிசனங்களை சொல்லியபடியே நிறைவேற்றுவார். தேவஜனமே, நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம சோர்ந்து போயிடுறோம். அநேக நேரத்துல கர்த்தர் என்ன பார்க்கிறாரா, மௌனமாவே இருக்கிறாரே, ஏன் என்னுடைய வாழ்க்கையில இந்த போராட்டம், இந்த தனிமை, இந்த உபத்திரமம், இந்த வறுமை அப்படின்னு சொல்லி நம்ம அங்கலாய்க்கலாம். ஆனா கர்த்தருக்கு நம்மளை குறிச்ச நோக்கம் நம்ம நினைவை பார்க்கிலும் நம்மளை குறிச்ச அவருடைய நினைவுகள் மேலானவைகள். வாசிக்கலாம். ஏசாயா புஸ்தகம் 55:9 வசனம்.
பூமியை பார்க்கிலும் வானங்கள் எப்படி உயர்ந்திருக்கிறதோ அப்படியே உங்கள் வழிகளை பார்க்கிலும் என் வழிகளும் உங்கள் நினைவுகளை பார்க்கிலும் என் நினைவுகளும் உயர்ந்திருக்கிறது.
அவருடைய பிள்ளைகளை குறித்த ஆண்டவருடைய சித்தம். நாம நினைச்சிருப்போம் இந்த அளவுக்கு உயர்ந்தா போதும்னு. ஆனா ஆண்டவர் அதை விட உயர்த்த விரும்புகிறார். நம்மளுடைய வழிகள் இந்த அளவுக்கு போதும் நம்ம நினைச்சிருப்போம். ஆனா நம்மளை குறிச்ச தேவனுடைய சித்தம் மகா பெரியவைகள். தேவஜனமே, நம்மளுடைய முற்பிதாவாகிய ஆபிரகாம் ஆண்டவர்கிட்ட கேட்டாரு, ஆண்டவரே அடியானுக்கு என்ன தருவீர், நான் ஒரு பிள்ளை இல்லாம இருக்கிறேனே. அப்ப ஆண்டவர் சொன்னார், ஆபிரகாமே நீ வெளியில வா, நீ வானத்தை அண்ணாந்து பாரு, நட்சத்திரங்களை உன்னால என்ன முடியும்னா நீ என்ன, அந்த விதமா உன் சந்ததி இருக்கும், கடற்கரை மணலத்தனையா உன் சந்ததி இருக்கும், பூமியின் தூளை போல உன் சந்ததி இருக்குன்னு சொல்லி 3 விதங்கள்ல தேவன் உறுதிப்படுத்தினார். அவரோட சந்ததியும் அப்படியே இன்னைக்கு பூமி முழுவதும் பரவியிருக்கு. தேவஜனமே, அதே போல அன்னாள் என்ற பெண் 1 சாமுவேல் புஸ்தகம் 1ஆம் அதிகாரத்துல பார்க்கிறோம். கணவனுடைய இன்னொரு மனைவியினால உபத்திரவம், பாடு, நிந்தையான பேச்சு, சகிக்க முடியல. அப்ப அந்த பெண் கணவன்கிட்ட போய் அழாம, தன்னுடைய தாய் தகப்பன் வீட்டுக்கு போகாம, தன்னை தானே நொந்து கொள்ளாம அந்த மகள் ஆலயத்துக்கு போய், ஆண்டவரே எனக்கு ஒரே ஒரு ஆண் குழந்தைய கொடுத்தா அதை உங்களுக்கே கொடுக்குறேன், அந்த ஜெபத்தை பார்த்த ஆண்டவர் அன்னாளுக்கு ஒரு குழந்தை கொடுக்கிறாரு. அந்த குழந்தைய பொருத்தனையின் படியே அந்த மகள் ஆலயத்துக்கு கொடுக்குறாங்க. அந்த மகள் கேட்டது ஒரே ஒரு குழந்தை தான். ஆனா ஆண்டவர் அந்த பொண்ணோட நினைவை விட மேலானவர். தான் முதல் பெயர் சபா வரைக்கும் அப்படி ஒரு தீர்க்கதரிசி இல்லைங்கிற அளவுக்கு ராஜாக்களை அபிஷேகம் பண்ணக்கூடிய நியாயாதிபதிய தீர்க்கதரிசிய சாமுவேலை குழந்தையா கொடுத்தார். அது மாத்திரம் இல்ல, ஆலயத்தில் அந்த குழந்தைய அந்த பொண்ணு ஒப்பு கொடுத்த உடனே மேலும் 5 குழந்தைகளை ஈவா கொடுக்கிறார். யோசேப்புடைய வாழ்க்கையில எகிப்துக்கு போகும்போது ஒருவேளை சாப்பாடு எனக்கு கிடைக்குமா தெரியாது, துணி கிடைக்குமா தெரியாது, இருக்க இடம் கிடைக்குமா தெரியாது, ஒரு மனுஷனுக்கு கிடைக்க வேண்டிய மரியாதையாவது கிடைக்குமா தெரியாது. இப்படி ஒரு தெரியாதுங்கிற ஒரு விஷயம் மட்டும்தான் அவருடைய முகவரியா அவர் போறாரு, வேற எதுவுமே இல்லை, எதிர்காலம் தெரியாது. ஆனா கர்த்தர் நாள் ஒன்று வந்த போது அவருடைய உத்தமத்தை பார்த்த ஆண்டவர் முழு எகிப்துக்கும் அவரை அதிபதியாக்கி அந்த எகிப்து தேசம் முழுவதுக்கும் யோசேப்பு தான் தானியத்தை கொடுக்கிறார். அது மாத்திரமல்ல, தன்னை பகைத்த வெறுத்த சகோதரர்களுக்கும் தகப்பன் வீட்டாரையும் யோசேப்பு தான் போஷிக்க வேண்டிய இடத்துல தேவன் மிகப்பெரிய ஒரு அதிபதியா யோசேப்பை உயர்த்தினாரே. இதுல யாராவது இவங்க நினைச்சு பார்த்தாங்களா? தாவீதுடைய வாழ்க்கையில ஆடுகளுக்கு பின்னாடி ஓடிக்கொண்டிருந்தவர். அவரோட வாழ்க்கையில மகா உபத்திரவம், அவமானம், போராட்டம், வனாந்திரங்கள், காடுகள், மேடுகள், அலைந்து திரிகிற ஒரு சூழ்நிலை எல்லாமே அவருக்கு எதிர்மறையா இருக்கு. ராஜாவே துரத்துறாரு, எங்க ஓடி போய் ஒளிய முடியும்? அந்த சூழ்நிலையில தேவன் இஸ்ரவேல் கோத்திரத்துல 12 கோத்திரத்தையும் அவருடைய கையில கொடுத்து சமஸ்த இஸ்ரவேலின் ராஜாவாய் மாற்றினாரே. இவர்களுடைய வாழ்க்கையில இது ஒன்றாகிலும் இவர்கள் நினைத்திருப்பாங்களானா இல்லை. இதே தேவனைத்தான் நீங்களும் நானும் ஆராதிக்கிறோம். நீங்க நினைச்சிட்டு இருக்கலாம் இந்த வேலை கிடைச்சா போதும், நீங்க நினைக்கலாம் இந்த ஆசீர்வாதம் இருந்தா போதும். ஆனா தேவன் உங்களை குறித்து வைத்திருக்கிற நினைவுகளும் திட்டங்களும் மேலானவைகள். இன்னொரு வசனத்தையும் வாசிக்கலாம். ஏசாயா புஸ்தகம் 64வது அதிகாரம் 4வது வசனம்.
தேவனே, உமக்கு காத்திருக்கிறவர்களுக்கு நீர் செய்பவைகளை நீரே அல்லாமல் உலக தோற்றம் முதற்கொண்டு ஒருவரும் கேட்டதும் இல்லை, செவியால் உணர்ந்ததும் இல்லை, அவைகளை கண்டதும் இல்லை.
எந்த ஒரு மனுஷன் அவருடைய பிள்ளைங்க அவருக்காக காத்திருக்கிறாங்களோ அவர் நம்மளை குறித்து வைத்திருக்கிற திட்டங்களை ஒருவரும் கேட்டதும் இல்லை, கண்டதும் இல்லை, சிந்தனையில உணர்ந்ததும் இல்லை. இந்த உலகத்துடைய ஆசீர்வாதங்கள், உன்னதங்களுக்குரிய ஆசீர்வாதங்கள், ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள், சகல ஆசீர்வாதங்களையும் தேவன் நமக்கு வைத்திருக்கிறார். உங்களுக்கு தேவன் கொடுத்த தீர்மானங்கள், திட்டங்களை நிறைவேற்றுவார். கால தாமதம் ஒருவேளை ஆச்சுன்னு சொல்லி நீங்க சோர்ந்து போயிருக்கலாம். ஆனா தேவன் இன்னைக்கு உங்களுக்கு உறுதிப்படுத்துகிறார். ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில தேவன் எனக்கு என்ன திட்டத்தை வைத்திருக்கிறார்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி காத்திருக்கலாம். நீங்க ஆண்டவர்கிட்ட கேளுங்க. ஆண்டவர் பேசக்கூடியவர்.
சங்கீதம் 32:8 வாசிக்கிறோம், நான் உனக்கு போதித்த நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண் வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். தேவஜனமே, அவர் நமக்கு போதிக்கிறவர். வசனத்தின் மூலமா பேசுவார், ஊழியர்கள் மூலமா பேசுவார், தீர்க்க தரிசிகள் மூலமா பேசுவார், வசனங்களின் மூலமா பேசுவார். ஆண்டவரோட சமூகத்துல காத்திருங்க, ஜெபிங்க. தேவன் உங்களுக்கு முன் குறித்ததை 100க்கு 100 நிறைவேற்றுவார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்புள்ள ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையில தற்கால சூழ்நிலை வனாந்தரமா இருக்கலாம், கேள்விக்குறியா இருக்கலாம், எனக்கெல்லாம் எதிர்காலம் இருக்குதா, எல்லாருனாலையும் நான் அற்பமா எண்ணப்படுறேனே அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் உம்முடைய பிள்ளைகள் சோர்ந்து போய் வேதனையோட கண்ணீரோட எனக்கு உதவி செய்ய யாருமே இல்லைன்னு சொல்லி கலங்கி இருக்கிறாங்களோ, கர்த்தர் நீங்க அவங்களுக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம், உனக்கு சொன்னதை நான் நிறைவேற்றுவேன். மறுபடியும் நீங்க உறுதிப்படுத்தினதுக்காக நன்றி ராஜா. பிள்ளைகளுடைய வாழ்க்கையில உலகத்தார் உதவி செய்ய முடியாம போகலாம், தகப்பனே நீர் உதவி செய்ய வல்லமை உள்ளவர். என்னென்ன காரியத்தில் அற்புதத்துக்காய் காத்திருக்கிறாங்களோ நிறைவானது வரட்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். தேவஜனமே, இந்த 7வது மாதத்துல பரிபூர்ண நன்மையை நிச்சயமாக தேவன் உங்களுக்கு கொடுப்பார். ஆமென்.